ஃப்ரீலான்சரில் ஒரு ஜாப் ஒன்று ஓப்பன் ஆகிருக்குது. லீட் ஜெனரேட் பண்ணுறதுக்குரிய ஒரு லேண்டிங் பேஜ் ஒன்று கிரியேட் பண்ணி தர சொல்லி. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு எம்ப்ளாயர். ஸோ வெரிஃபைட் எம்ப்ளாயரா, deposit verified, profile verified, payment verified, எல்லா வெரிஃபைடும் இருக்கிற. ஆல்ரெடி 7 ஜாப்ஸ் 5 ஸ்டாரோட கம்ப்ளீட் பண்ணிக்கார், ரிவ்யூஸும் எடுத்திருக்காரு. ஸோ நாங்கள் நிறைய ஜாப்ஸ் வந்து ஃப்ரீலான்சரில் ஓப்பன் ஆகும். அதுக்கு ஜஸ்ட் வந்து நாங்கள் பிட் பண்ணிவிட்டு அந்த பிட்லேருந்து ஏர்ன் பண்ணுறது தான் இதில் கன்செப்ட். ஸோ இது வந்து நாங்கள் இப்போ எனக்கு லேண்டிங் பேஜ் வந்து ரியலாக கிரியேட் பண்ண ஃபிக்மா இதெல்லாம் யூஸ் பண்ணி கிரியேட் பண்ண தெரியும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. நீங்கள் தாராளமாக இதுக்கு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்களை மாதிரி ப்ரொபோசலை கொடுத்து நீங்கள் ஆயிரக்கணக்கான டாலர்களை ஏர்ன் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 3753 ரிவ்யூஸ் எடுத்திருக்கிறாரு. அவருக்கு வந்து பாருங்க, இப்போ அவருக்கு அவர் ஏர்னிங்ஸ் ஒரு இதுக்கே $100 சொன்னாலே பெரிய அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுங்க. அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் நம்ம சில டிப்ஸ் இருக்குது, அதை நம்ம இது பண்ணுவோம். ஓகே ரைட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணி செய்யலாம். ஒன்று வந்து லேண்டிங் சைட்.ai, இது ஃப்ரீ டூல், தாராளமாக நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் ஜஸ்ட் வந்து நீங்கள் என்னென்ன சம்மந்தமாக லேண்டிங் பேஜ் தேவையோ அதை கொடுத்தீங்கன்னா அது ஓட்டோவா பிஸ்னஸ் நேம் என்ன, உங்களோட பிஸ்னஸை டிஸ்கிரைப் பண்ண அதான் அவர் சொல்கிறாரு பாருங்கள். அவர் எசென்ஷியல் என்ன சம்மந்தமாக தேவை எதுங்கிற க்ரைட்டீரியாவை சொல்லிருப்பா, அதை கொடுத்து கிரியேட் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு வெப்சைட் ஒன்று இருக்குது, இதுவும் ஈஸியானதான், involve.me. Okay, இதுலேயும் நீங்கள் கிரியேட் பண்ணலாம் லேண்டிங் பேஜ். அது மாதிரி போல்டு நோடு சொல்லி நிறைய வெப்சைட் இருக்குது. வலிமையாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம் கென்வாவிலேயும் நீங்கள் லேண்டிங் பேஜ் பில்ட் பண்ணலாமா. நிறைய டெம்ப்ளேட்ஸ் இங்கே இருக்குது. 3 மில்லியனுக்கு மேலே ஸ்டாக் ஃபோட்டோஸ் இது பண்ணி செய்கிறது. அடுத்தது வந்து இங்கே என்னென்னா ஏஐ யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இங்கே ஜென்ரேட் பண்ணக்கூடிய கன்செப்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணலாம். ஸோ கென்வா தான் நாங்கள் மேக்ஸிமம் அந்த ஃப்ரீலான்சருக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கிட்டில் இதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஏதோ உங்களுக்கு இந்த ஒர்க்கை செய்கிறதுக்குரிய எந்தெந்த ஜாப்ஸ் வெப்சைட்ஸ் எல்லாம் யூஸ் ஆகுதோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நாங்கள் ஃப்ரீலான்சரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீலான்சர்னா என்ன, profile creation, optimization, high quality ஜாப்பை ஃபைண்ட் பண்ணுறது, bidding strategy, proposal writing master class, scam fake clients இருந்து அவாய்ட் ஆகிறது, உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டை ப்ரோவாக சப்மிட் பண்ணுறது, 5 ஸ்டார் ரிவ்யூவை ஃபாஸ்ட்டாக எடுக்கிறது, ஃப்ரீலான்ஸ் பிஸ்னஸை ஸ்கேல் பண்ணுறது, ஃப்ரீலான்சர் கண்டெஸ்ட்னா என்ன, freelancer membership detail, prefer freelancer program என்னென்னு முழுமையான டீட்டெயிலை நாங்கள் உங்களுக்கு டீச் பண்ணுறோம். ஸோ தேவையானவர்கள் நீங்கள் ஃபுல்லாக இது பண்ணலாம். அதே மாதிரி எங்களோட கிளாஸில் நாங்கள் ஃப்ரீலான்சர் மட்டும் இல்லை, நாங்கள் 6 காப்பி பேஸ்ட் வெப்சைட், 2 data entry website, 2 data collection website, அதே மாதிரி ஏஐ இன்கம், ஃப்ரீலான்சர் நோட்ஸ் எல்லாமே ஒர்க். நீங்கள் ஜாயின் பண்ணவே நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் 5 இயர்ஸ் பிஸ்னஸில் இருக்கோம், 100 மில்லியனுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்ன் பண்ணி வச்சிருக்கிறோம். அதே போல் நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்தே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் part time, full time, full ஃப்ளெக்சிபிலிட்டியாக work பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு யாருமே போஸ் இல்லை, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லை, நீங்கள் தாராளமாக பெர்ஃபார்ம் பண்ணலாம். எல்லாமே க்ளீன் அண்ட் ப்ரூவன் மெத்தட்டாக எல்லாமே ஒர்க். நீங்கள் ஜாயின் பண்ணால் ஒர்க் கிடைக்குமா, ஏர்ன் பண்ணலாமாங்கிற எந்த ஒரு தேவையில்லை. நாங்கள் இங்கே ஏற்கனவே 2500 700க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரூஃப் ஷேர் பண்ணுறதுக்கு செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரீஸில் இருப்பீங்கன்னா ஜஸ்ட் வந்து சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு, அதாவது ஒரு ப்ராடக்ட் சேவிஸ் சம்மந்தமாக உங்கள்கிட்ட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை கேட்பாங்க, அதை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு இங்கே ஏர்ன் பண்ணலாம். அப்படி ஒரு வெப்சைட் தான். ஸோ தேவையானவர்கள் கட்டாயம் வெல்த் ஃபியூச்சர் அகாடமியோட கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மோர் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் தரேன், அந்த வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணுங்க. இது சம்மந்தமான மோர் டீட்டெயில் தரேன். அதே மாதிரி கூகுளில் போயிட்டு வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணுங்க. சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே அங்கே வந்து அங்கேயும் செக் பண்ணிக்கொள்ளலாம்.